அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. சாலைப்புதூர்லேருந்து கரெக்டாக இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் வருமுங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டை இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க. நல்லா குபேர மூலை இழுத்து பூமி வந்து வாஸ்துக்கு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு ஒன்று வந்துருமுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைந்த பகுதி தானுங்க. பாருங்க இங்கே வீடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மல்பரி தோப்பு மக்காச்சோளம்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டிங்க. அருமையான பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. வர இந்த தோப்புங்க. அந்த தோப்பொட்டி பேக் சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் ஒன்று கிராஸ் ஆகுதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயரும் பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஏரியாவில். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை ஓடுறக்கு, ஒரு ஆட்டு பண்ணை ஓடுறக்கு, மாட்டு பண்ணை ஓடுறக்கு, எதுக்கு வேணாலும் சூட்டபுள் ஆகுங்க. இல்லை வாங்கி தோப்பு டெவலப் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த லேண்ட் உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. உங்களுக்கு தடம் பார்த்தீங்கன்னா 2 தடம் இருக்குது. தார் ரோட்லேருந்து ஜலமூலையில் ஒரு தடம், அக்னி மூலையில் ஒரு தடம், 2 தடம் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா 41 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.